வணக்கம். பேச வேண்டியது எல்லாமே ஜாகிரதங்க பேசிட்டாரு. ஏன்னா புரட்சி புயல், எழுச்சி புயல், மக்கள் புயல், புயலோ புயல் என்று பேசிட்டாங்க. என்னன்னா ரெண்டு பேருமே பேச்சு புயல். அண்ணன் thirumavalavanும் சரி velmuruganும் சரி, ரெண்டு பேருமே புரட்சி புயலுங்கிறதோட பேச்சு புயல். சட்டசபையில் பேசினா சும்மா டப்பா டான்ஸ் ஆடுங்க. அண்ணன் வேல்முருகன் பேசினா அதிகமாக கேட்பேன் நான். அதுமாதிரி thirumavalavan எங்கே பேசினா கேட்பேன். என்ன காரணம்னா இந்த வேதாஜி பாண்டியத்தை பற்றி பேசணும். இந்த படம் பார்த்தா இரவு பறவை வந்து நான் அந்த படத்தை பார்க்கும்போது என்னத்தை இவர் எடுக்க போகிறாரு, ஒரு 4 வருஷமாக 3 வருஷமாக கஷ்டப்படுறாரு, எப்படி கொண்டு வர சொல்லி ஒவ்வொரு நடையும் என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து தனியாக வருவார். பாப்பா வாங்க வேலை பண்ண எப்படி 3 வருஷமும் இந்த படத்தை ஒரு கஷ்டப்பட்டு எடுத்து இன்றைக்கி நிப்பாட்டுக்கார் பாருங்கள். கடலூர் மாவட்டத்தினாலே உங்களுக்கு ஒரு சொல்கிறேன், வெள்ளம், புயல், காற்று, மழை என்னன்னா எப்போ பார்த்தாலும் வானிலை அறிவிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் நாகப்பட்டினம் மாவட்டம், அப்புறம் வந்து நான் தஞ்சாவூர் மாவட்டம் கொரடாச்சேரி, திருவாரூர். எனக்கு 5 வயசு 6 வயசுன்னு பார்த்தீங்கன்னா புயல்னா நாகப்பட்டினம் கொடி ஏற்றிடுவாங்க, மழைனா கொடி ஏற்றிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த மீனவர்களை முழுக்க அப்படியே கடலூர் மக்கள் அப்படியே அற்புதமாக எடுத்திருக்காரு. எங்களுடைய சங்கத்தை சார்பாக நான் சொல்கிறேன், மனப்பூர்வமாக வேதாஜி பண்ண நான் பாராட்டுறேன். என்னன்னா ஒரு தைரியமாக யாரோட உதவி இல்லாமல் இண்டிவிஜுவலாக அவரே படத்தை எடுக்கும்போது கோயம்புத்தூர்ல யாராவது பணம் தான் சொல்லி கூட போய் ஏமாற்றி கோயம்புத்தூர்ல போய் சண்டை போட்டு பெரிய பிரச்சனை வந்து வர வச்சு பஞ்சாயத்து பண்ணி வர வச்சேன். நினச்சாலே அவர் அது இருக்கணும். வாங்க வேதாஜி பாண்டியன். ஆமாம், அதனால் பார்த்துங்க, இவருடைய முயற்சி தான் இன்றைக்கி கடலூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்திருக்கு. எல்லாருமே கைத்தட்டுங்க. ஏன்னா இவர் ஒரே மனிதன். நல்லா பாருங்க, நான் பேசணும்லாம் பேச மாட்டேன், சும்மா பேச மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். என் சங்கத்தோட ஒவ்வொரு ஆளும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி தான் பேசுவேன். இவர் வருவார் ஒவ்வொரு நாள் தனியாக 7 மணி 8 மணி வந்து நின்று எப்படியாவது ஜெயிக்கினார். இன்றைக்கி வந்து ஒரு புரட்சி தமிழனையும் ஒரு புரட்சி தமிழன் 2 பேரும் கூட்டு வச்சு இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணினார்னா இந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணு. காரணம்னா நல்லா இருக்கு படம். நீங்கள் நான் தான் சொன்னேன், படம் பார்க்கும்போதே எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. என்ன காரணம்னா 1989ன்னு நினைக்கிறேன், இங்கே விடுதலை புலிங்க வந்து ஜக்ரேங்கல் வந்து மாத்தியாவை சுட்டு போனாங்க நினைக்கிறேன். மாத்தியா தானே, மாத்தியாங்கிறவங்க தான் ஜக்கரே சுட்டு போனாங்க. அப்புறம் நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் கொரடாச்சேரியில் இருக்கேன். அப்போ 4 மணிக்கு எல்லாரையும் சுட்டுக்கிட்டு வந்து எங்கள் ஊர் கொரடாச்சேரியிலே அப்படியே வேதனையில் தான் போவாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா யமகால் உள்ள இதில் இஞ்சிலாம் திருட்டு போகிறாங்க. நான் 4 மணிக்கு எழுந்துச்சு பார்த்தா என்னடா அப்படி இவ்வளோ வேறு 6 அடிக்கு ஓரன்னு பார்த்தா எல்லாமே விடுதலை புலிங்க ஓடினாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த விடுதலை புலிங்கிற ஒன்று இருந்ததுனால்தான் தமிழனுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. அவங்க இந்த அமைதிப்படன்னு ஒன்று அனுப்பாமல் இருந்திருந்தா இன்றைக்கி விடுதலை புலி ஈழங்கிறது வந்து என்றைக்குமே அழிஞ்சிருக்க காரணம்னா அந்த ஈழத்தில் கொண்டு போய் அமைதிப்படை விட்டதுனால்தான் இந்த ராஜீவ்காந்தியோட பிரச்சனை வந்துச்சு. இன்றைக்கி வந்து அதெல்லாம் மீறி இன்றைக்கி ஒரு இந்தியாவும் எல்லாம் சப்போர்ட் பண்ணும், தமிழ்நாடு அரசு சப்போர்ட் பண்ண சொல்லி இன்றைக்கி இலங்கை மக்கள் வந்து அப்படியே தத்துரமாக எடுத்திருக்காரு வேதாஜி பாண்டியன். ஏன்னா அதிக நேரம் இல்லை, இருந்தாலும் இவருடைய மனசுக்கு இவருடைய எண்ணத்துக்கு இந்த படம் கண்டிப்பாக ஓடணும். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ண காரணம் மீடியா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். தனி மனிதனாக நின்று ஜெயிச்சிருக்காரு.
இவரை எல்லாருமே கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா எல்லாத்தையும் இவர் தான் போயிருக்காரு. ஒவ்வொரு எடிட்டிங், டப்பிங், டிஏ, ஷூட்டிங், கீட்டிங் ஒரு தனி மனிதன் போய் செஞ்சு பண்ணிக்காரு. அதனால் இப்போ ரெண்டு புரட்சி புயலும் பேசுவாங்க, ரெண்டு உடைய பேச்சு புயலும் பேசுவாங்க. இந்த படத்தை எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சேருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த வேதாச்சி பாண்டியனுக்கு எங்களோட சங்க சார்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா தனி மனிதன் ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய கடினம். இவர் தனியாக சினிமாவில் ஜெயிச்சிருக்காரு. அது எங்களோட சங்க சார்பாக பாட சொல்ல. நன்றி, வணக்கம்.